வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கலர் வத்தல் வந்து ரெடிமேடாக வருது பாருங்கள். கடைங்கள்லாம் மளிகை கடையில் தனியாக வத்தல் கடைன்னு தனியாக கடையெல்லாம் இருக்கும். அந்த கடைங்களில் வந்து கலர் வத்தல் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வத்தல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தேன் உங்ககிட்ட காட்டுவோன்னு. அதில் என்னென்ன வத்தல் இருக்குதுன்னு சொல்லி அதையும் காமிச்சிடறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த வத்தல் பேர் வந்துங்க ஆனியன் வத்தல். ஒரிஜினல் ஆனியன், வெங்காயத்தை சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். சாட் மசாலா மேலே அப்படியே தூவி விட்டு சாப்பிட்லாம். பேட்டு வத்தலுங்க, டென்னிஸ் பேட்டு டைப்பில் இருக்கும் இந்த வத்தல். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதில் வந்து சாட் மசாலா மிளகாய் தூள்லாம் தூவி விட்டு சாப்பிட்லாம். இந்த வத்தல் வந்து வீல் வத்தல், வீல் டைப்பில் இருக்கும். இது வந்து எல்லாம் இந்த மசாலாக்கள்லாம் போட்டு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே வந்து இந்த வத்தல் கடைகளில் கிடைக்கும். இது வந்து குடல் வத்தல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 2 குடல் வத்தல் இருக்குது. இது வந்து வெஜ்ஜு பிரியாணின்னு சொல்லுவாங்க. கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பவுச்சு பாக்கெட்டில் வந்து வரும் பாருங்க, வெஜ்ஜு பிரியாணின்னு 5 ரூபா பாக்கெட்டில். இதேமாரி இது வந்து கார்லிக் வத்தல், பூண்டு வத்தல்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் பூண்டு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டு இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வந்து பிஸ்கெட்டுங்க. ஆர்டின் மாடலில் பிஸ்கெட் வரும். இதில் ஒரு 2-3 டைப்பில் வரும். இந்த பிஸ்கெட்டை வந்து தித்திப்புலாம் சேர்த்து தான் வரும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்து அதுக்கு மேலே உப்பு மிளகாய் தூள்லாம் போட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைங்களில் வந்து 5 ரூபா பாக்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்லாம் கிடைக்குது. இது வந்து எண்ணெயில் பொரிச்சா இப்படி தான் இருக்கும். போட்ட உடனே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். உடனே எடுத்துட வேண்டியதுதாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் போனப்போ இதே மாதிரி பொரித்து வச்சுருந்தாங்க. அதனால் உங்கள்கிட்ட காட்ட முடியல, இப்படி தான் காட்ட முடியுது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க. இது வந்து கலர் வத்தலுங்க. இந்த வத்தல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வெயிலில் வந்து காய போடுங்க. காய போட்டு அதுக்கப்புறமேட்டு எண்ணெயில் போடுங்க. நல்லா பொரிஞ்சு வரும் கலர் வத்தல். இந்த வத்தல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2-3 டேஸ்ட்டில் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமான வத்தல்லாம் இருக்குது, விலை கம்மியான வத்தலும் இருக்குது. இப்போ இந்த வத்தல்லாம் எப்படி பொரிக்கிறாங்கன்னு பாருங்கள். சில வத்தல்கள்லாம் வந்து எண்ணெயில் போட்ட உடனே பொரிஞ்சிடும். சில வத்தல்கள்லாம் வந்து எண்ணெயோட ஹீட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இந்த வத்தலுக்கெல்லாம் எண்ணெயோட ஹீட்டு அதிகமாக தேவைப்படும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.